வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் தமிழ் VRS media. பொதுவாக நம்மளுடைய சேனலை பொறுத்தவரை மத்திய மாநில அரசுகளுடைய முக்கியமான திட்டங்கள் மற்றும் நிலம் சார்ந்த பல்வேறு தகவல்களை தொடர்ந்து பார்த்துட்டு வர்றோம். அந்த வகையில் இன்று பார்க்கக்கூடிய ஒரு மிக முக்கியமான தகவல் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதாவது நத்தம் குடியிருப்பு பகுதிகளில் சில இடங்களை மட்டும் காலிமனை என்று வருவாய்த்துறை ஆவணங்கள் குறிப்பிட்டிருப்பாங்க. அப்படி காலிமனையாக இருக்கக்கூடிய அந்த இடங்கள் எல்லாமே யாருக்கு சொந்தமானது, அந்த காலிமனை இடங்களை உங்கள் பேரில் மாற்றம் செய்யணும் அப்படின்னா அதற்கு என்னென்ன விதமான ஆவணங்கள்லாம் தேவைப்படும், அதை எப்படி எங்கே அப்ளை பண்ணுறது, இது தொடர்பான பல்வேறு தகவல்களை தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளுடைய சேனலை நீங்கள் என்ன சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா கண்டிப்பாக மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பயனுள்ளதாக இருந்துச்சு அப்படின்னா உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. பொதுவாக நம்ம எல்லோருமே தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு முக்கியமான தகவல் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதாவது நத்தம் குடியிருப்பு பகுதி என்ன என்ன, நத்தம் காலிமனைனா என்ன, நத்தம் புறம்போக்குனா என்ன, இது மூன்றுக்கும் உள்ள வித்தியாசத்தை நீங்கள் முதல்ல புரிந்து கொண்டால் மட்டும்தான் இந்த வீடியோவில் நம்ம என்ன சொல்ல வர்றோம் அப்படிங்கிறத நீங்கள் எளிதாக புரிந்து கொள்ள முடியும். அதாவது இந்த நத்தம் நிலவரி திட்டம் என்ற ஒரு புதிய திட்டத்தை தமிழகத்தில் எப்பொழுது அறிமுகப்படுத்தப்பட்டது அப்படின்னு கேட்டிங்கன்னா, 1988 முதல் 1995 இந்த காலகட்டத்தில் தான் நத்தம் நிலவரி திட்டம் என்ற ஒரு புதிய திட்டத்தை தமிழக அரசு தமிழகத்தில் அறிமுகப்படுத்தினாங்க. இந்த திட்டம் கொண்டு வரப்பட்டதற்கான முக்கியமான நோக்கம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதாவது சொந்த வீடு சொந்த விவசாய நிலம் இல்லாத ஏழை எளிய மக்களும் சொந்தமாக வீடு கட்டி வாழ வேண்டும் என்ற ஒரு உயர்ந்த நோக்கத்தோடு தமிழக அரசு என்ன பண்ணுறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, அரசுக்கு சொந்தமான சில இடங்களை அரசே கையகப்படுத்தி அந்த இடங்களை காலி மனைகளாக பிரிக்கப்பட்டு பின்பு ஏழை எளிய மக்களுக்கு வீட்டுமனை பட்டாக்களாக வழங்கப்பட்டது. அப்படி வழங்கப்பட்டதான் இந்த நத்தம் குடியிருப்பு பகுதிகள். அந்த நத்தம் நிலவரி திட்டம் கொண்டு வர்றதுக்கு முன்னாடி யாரெல்லாம் ஒரு நத்தம் பகுதியில் குடியிருந்தார்களோ அவர்களுக்கு வீட்டுமனை பட்டாவும் இந்த நத்தம் நிலவரி திட்டத்தின் கீழே தான் வழங்கப்பட்டது. இதன் அடிப்படையில் தான் இந்த நத்தம் நிலவரி திட்டம் என்ற ஒரு திட்டத்தை தமிழக அரசு அறிமுகப்படுத்தினாங்க. அப்படி கொண்டு வரப்பட்ட இந்த திட்டத்தில் தான் இந்த நத்தம் புறம்போக்கு இடங்கிறது ஒதுக்கப்பட்டது. இந்த நத்தம் புறம்போக்கு இடத்துல ஒரு பகுதியில் தான் மக்கள் குடியிருந்து வர்றாங்க. அந்த பகுதிக்கு பேர் குடியிருப்பு பகுதிகள். அந்த குடியிருப்பு பகுதிகளில் சில பேர் குடியிருந்திருப்பாங்க. ஏதோ ஒரு காரணத்தினால வெளியூர் போயிட்டு திரும்பி அந்த இடத்துக்கு வராமல் இருந்திருப்பாங்க. அதை சர்வே பண்ணும்போது அந்த இடம் குடியில்லாமல் எம்டியாக இருந்திருக்கும். அப்படி எம்டியாக இருக்கக்கூடிய அந்த இடத்துக்கு பேர் தான் காலி மனைகள். சில இடங்கள் நத்தம் புறம்போக்கில் அரசு புறம்போக்குன்னு சில இடங்கள் இருக்கும். அதாவது குடியிருப்பு பகுதிகளுக்கு ஒதுக்கப்பட்ட இடங்களை தவிர பிற இடங்கள் எல்லாமே நத்தம் அரசு புறம்போக்கு. இந்த இடத்த யார் பயன்படுத்திக்கிற முடியும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த பகுதியில் வசிக்கக்கூடிய மக்களில் யாராவது ஒருத்தருக்கு வீட்டு மனை இல்லை, அவர் போயிட்டு இந்த நத்தம் அரசு புறம்போக்கு பகுதியில் ஒரு 5 ஆண்டுகளுக்கு மேலே குடியிருந்ததுக்கான ஏதாவது ஒரு ஆதாரம் இருந்துச்சு அப்படின்னா அதன் அடிப்படையில் அவருக்கு வருவாய்த்துறை மூலியமாக பட்டா வழங்கலாம். ஆனால் அந்த இடம் எந்த ஒரு ஆட்சேபனையும் இல்லாமல் இருந்துச்சு அப்படின்னா அவருக்கு அந்த இடத்துல வந்து அரசு நினைச்சா அவருக்கு வந்து பட்டா வழங்கலாம். இதை தவிர இந்த நத்தம் அரசு புறம்போக்கு இடத்தை வந்து யார் பயன்படுத்த முடியும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அரசு சார்ந்த ஏதாவது ஒரு அலுவலகங்கள் அங்கே வருது அப்படின்னா அதை வந்து அவர்கள் வந்து பயன்படுத்திக்கிற முடியும். முழுக்க முழுக்க என்ன நோக்கத்துக்காக அந்த இடம் பிரிக்கப்பட்டதோ அதை தவிர மற்ற நோக்கத்துக்காக அந்த இடத்த வந்து பயன்படுத்த முடியாது. ஃபார் எக்ஸாம்பிளுக்கு அந்த பகுதியில் வசிக்கக்கூடிய ஒரு நபர் வந்து வீடு இல்லாமல் இருக்கார், இந்த அரசு புறம்போக்கு இடத்துல வந்து குடியேறிட்டார். குடியேறியதுக்கான ஒரு ஆதார சான்று ஏதாவது இருக்குது அப்படின்னா அதன் அடிப்படையில் அவருக்கு வந்து வீட்டுமனை பட்டா வந்து வழங்கலாம். அதை வந்து கமர்ஷியலாக அவர் வந்து பயன்படுத்தக்கூடாது. நத்தம் பகுதியை பொறுத்தவரை யாரும் கமர்ஷியலாக அதை வந்து பயன்படுத்த முடியாது. அந்த கிராமத்தை தவிர மற்ற கிராமத்தை சேர்ந்த நபர் வந்து அங்கே வந்து இல்லீகலாக வந்து குடியேற முடியாது. இதுதான் நத்தம் புறம்போக்கில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு கண்டிஷன். அதே மாதிரி இந்த நத்தம் புறம்போக்கு பகுதியில் வந்து நம்ம வந்து எப்படிலாம் பிரிக்கிறாங்க அப்படின்னா, நத்தம் குடியிருப்பு பகுதிகள், நத்தம் காலிமனை, நத்தம் அரசு புறம்போக்கு. இன்றைக்கி நான் நத்தம் காலிமனையை பொறுத்தவரை அந்த இடம் வந்து யாருக்கு சேரும், அதை எப்படி நம்ம வந்து மீட்டெடுக்கிறது அப்படிங்கிற பற்றி தான் இன்றைக்கி நம்ம அந்த வீடியோலேருந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதாவது இந்த நத்தம் காலிமனையை பொறுத்தவரை ஃபார் எக்ஸாம்பிளுக்கு அந்த பகுதியில் வந்து குடியிருந்திருப்பாங்க. அவர்கள் வந்து ஏதோ ஒரு காரணத்தினால வெளியூருக்கு போயிருப்பாங்க, திரும்பி வராமல் அந்த இடம் இருந்திருக்கும். அப்படி இருக்கப்பட்ட அந்த இடத்த வந்து அரசு அந்த இடத்த வந்து சர்வே பண்ணியிருப்பாங்க. இந்த சர்வே என்பது ஒவ்வொரு 30 ஆண்டுகளுக்கு ஒரு முறை வந்து நம்ம இருக்கக்கூடிய இடங்களை வந்து அரசு வந்து சர்வே பண்ணுவாங்க. அப்படி சர்வே பண்ணும்போது அந்த இடத்துல வந்து யாருமே குடி இல்லாமல் இருந்திருப்பாங்க. அப்படி இருக்கக்கூடிய அந்த இடத்த வந்து அரசு வந்து அரசுடைய ரெவன்யூ ரெக்கார்டில் வந்து காலி மனையினும் காமிச்சிருப்பாங்க. அந்த காலி மனையை பொறுத்தவரை அந்த இடத்த வந்து யார் மீட்டெடுக்க முடியும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, யார் அந்த இடத்துல வந்து குடியிருந்ததுக்கான ஆதார சான்றை வந்து கொண்டு வரார்களோ அதற்கான ப்ரூஃப் எவிடன்ஸ் எல்லாத்தையும் காமிச்சு மீண்டும் அவரே அந்த இடத்த வந்து பயன்படுத்திக்கிற முடியும். அந்த காலி மனைகளை பொறுத்தவரை அரசும் அந்த இடத்துல வந்து உரிமை கொண்டாட முடியாது, அந்த பகுதியில் வசிக்கக்கூடிய மக்களும் அந்த இடத்த வந்து உரிமை கொண்டாட முடியாது. உண்மையிலேயே அந்த இடம் வந்து யாருக்கு சொந்தமானது அப்படின்னு கேட்டிங்கன்னா, யார் அந்த இடத்துல இருந்ததுக்கான ஆதார சான்று இருக்கோ அவர்கள் மட்டும்தான் அந்த இடத்த வந்து உரிமை கொண்டாட முடியும். ஃபார் எக்ஸாம்பிளுக்கு அந்த இடத்துல வந்து நத்தம் நிலவரி திட்ட காலகட்டத்துக்கு பிறகு அந்த இடத்துல வந்து குடியிருந்திருப்பாங்க. ஏதோ ஒரு காரணத்தினாலே வெளியூருக்கு போயிருப்பாங்க. திரும்பி அந்த இடத்துக்கு அவர்கள் வராமல் பல ஆண்டுகளாக வெளியூரில் இருந்திருப்பாங்க. பிறகு அந்த இடத்த வந்து பார்க்கும்போது அவருடைய அந்த வீட்டுமனை பட்டா வந்து காலி இடம்னு ரெக்கார்டு, அதாவது அரசு சார்ந்த ரெவன்யூ ரெக்கார்டில் வந்து காலி மனைன்னு அந்த இடத்த வந்து மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. அப்படி இருக்கும் பட்சத்தில் அந்த இடத்த வந்து மீண்டும் அவர் பேருக்கே மாற்றணும் அப்படின்னா என்னென்ன விதமான டாக்குமெண்ட்லாம் தேவைப்படும் அப்படின்னு அவர் அந்த இடத்துல இருந்ததுக்கான ஆதார சான்று, அதாவது ஏற்கனவே அவர் பேரில் வந்து பட்டா வழங்கப்பட்டது அப்படின்னா அந்த பட்டாவுடைய நகல் காப்பி இருந்தாவே போதுமானது. இல்லை அப்படின்னா அந்த இடத்துக்கு வேறு சான்று ஏதாவது அவர் குடியிருந்ததுக்கான ஆதாரமாக இருந்துச்சு அப்படின்னா அதை வச்சு அவர் வந்து மேல்முறையீடு செய்து அந்த இடத்த வந்து மீண்டும் அவர் பேருக்கு மாற்றிக்கொள்வதற்கான அதிக வாய்ப்புகள்லாம் இருக்குது. அதே மாதிரி அவருடைய தாத்தா பாட்டி பேரில் இருந்த அந்த இடத்த வந்து அவருடைய வாரிசுக்கு மாற்றணும் அப்படின்னா அவர் பேரில் வந்து வாரிசு சான்றிதழ் வந்து கண்டிப்பாக இருக்கணும். ஏற்கனவே அந்த இடத்துக்கு வந்து பட்டா வழங்கப்பட்டதாக இருந்துச்சு அப்படின்னா அந்த இடத்துடைய பட்டா நகல், மற்ற ரெவன்யூ சார்ந்த ஆவணங்கள் ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா அதை காமிச்சு மீண்டும் அவர் பேருக்கு அந்த இடத்த வந்து மாற்றிக்கொள்ள முடியும். இப்படித்தான் காலி மனைகளை வந்து மீண்டும் அது சார்ந்த உரிமையாளர்கள் வந்து அவர் பேருக்கு வந்து மாற்றிக்கொள்வதற்கான அதிக வாய்ப்பு இருக்குது. இந்த இடத்த பொறுத்தவரை முழுக்க முழுக்க வேறு யாரும் உரிமை கொண்டாட முடியாது. ஆனால் அந்த இடத்த மீட்டெடுக்கணும் அப்படின்னா அதற்கான கரெக்டான சான்று இருந்தால் மட்டும்தான் நீங்கள் மீண்டும் உங்களுடைய அனுபவத்தில் அந்த இடத்த வந்து கொண்டு வர முடியும். இதை எப்படி எங்கே அப்ளை பண்ணால் இந்த இடத்த வந்து மீண்டும் நம்மளால் வந்து கொண்டு வர முடியும் அப்படின்னா, ஃபஸ்ட்டு நீங்கள் வசிக்கக்கூடிய பகுதியில் இருக்கக்கூடிய வருவாய்த்துறை, அதாவது வருவாய்த்துறையில் இருக்கக்கூடிய தாலுகா ஆஃபீஸில் போயிட்டு தாசில்தாரை பார்த்து, அதாவது வட்டாட்சியரை பார்த்து இதுக்கு வந்து நீங்கள் ஒரு மனு கொடுக்கணும். இந்த மாதிரி நான் இருந்ததுக்கான ஆதார சான்று இந்த இருக்குது, இந்த காரணத்தினால நான் வெளியூர் போயிருந்தேன், திருப்பி என்னால் இந்த காரணத்தினால வர முடியல, தற்போது இந்த இடத்த வந்து பார்க்கும்போது என்னுடைய பட்டா இடம் என் பேரில் இருந்தது, தற்போது அந்த இடம் வந்து காலிமனைன்னு குறிப்பிட்டிருக்காங்க அப்படின்னா வட்டாட்சியருக்கு வந்து நீங்கள் ஒரு மனு கொடுக்கணும். அந்த மனுவில் வந்து நீங்கள் என்னென்ன ஆதாரங்கள்லாம் இருக்கோ அந்த ஆதாரத்தை எல்லாத்தையும் இணைச்சி நீங்கள் வட்டாட்சியருக்கு வந்து ஒரு மனு கொடுத்தீங்க அப்படின்னா அவர் வந்து அதை வந்து பரிசீலனை செய்து இந்த இடத்துல நீங்கள் இருந்ததுக்கான ஆதாரங்கள் இருக்கா இல்லையா அப்படிங்கிறத வந்து பார்த்து பிறகு அந்த இடத்துக்கு உங்களுக்கு மீண்டும் பட்டா வழங்குறதுக்கான அதிக வாய்ப்பு இருக்குது. இப்படித்தான் ஒரு இடத்த வந்து காலிமனையாக இருந்து மீண்டும் அந்த இடத்த வந்து உங்கள் பேருக்கு வந்து உரிமை கொண்டாடுறதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்குது. இந்த காலி மனை என்பது நத்த நிலவரி திட்டத்தின் கீழே மனைகளாக பிரிக்கப்பட்ட பகுதிகளுக்கு மட்டும்தான் பொருந்தும். இது வந்து விவசாயம் சார்ந்த இடங்களுக்கு வந்து காலி மனைன்னு வராது. அங்கே வந்து அனாதீன நிலங்கள் தான் அந்த இடத்துக்கு வந்து பேர் வரும். அதனால் காலி மனைனா என்ன, அதை எப்படி மீட்டெடுக்க முடியும் அப்படிங்கிற பற்றி தான் இன்றைக்கி நம்ம அந்த வீடியோவில் வந்து டீட்டெயில்டாக பார்த்துருக்கோம். இது தொடர்பாக ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் இருக்குது அப்படின்னா என்னுடைய கான்டாக்ட் நம்பருக்கு வந்து கான்டாக்ட் பண்ணுங்கள். இது போன்ற ஒரு நல்ல தலைப்போடு மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.